குமரியில் பன்னிரண்டு இடங்களில் கைவரிசை காட்டிய பெண்கள் உள்பட மூன்று பேர் கைது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக நகை மற்றும் பணம் திருட்டுப் போவதாக பல்வேறு புகார்கள் போலீசாருக்கு வந்தன. இதனைத் தொடர்ந்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உத்தரவுப்படி கொள்ளையர்களை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டது. அவர்கள் திருட்டு நடந்த இடங்களில் உள்ள பல்வேறு கண்காணிப்பு கேமரா பதிவுகளை கைப்பற்றி ஆய்வு செய்தனர். இதில் டிப்டாப் உடை அணிந்த பெண்கள் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி நகை மற்றும் பணத்தை திருடுவது தெரியவந்தது. தொடர்ந்து தனிப்படை போலீசார் தீவிரமாக கண்காணித்து வந்ததில் இரண்டு பெண்கள் சிக்கினர். இவர்கள் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி குமரி மாவட்டத்தில் பன்னிரண்டு இடங்களில் கைவரிசை காட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து இரண்டு பெண்களையும் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்கள் சாத்தூர் மேலகாந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த விஜயா மற்றும் மஞ்சு என தெரியவந்தது. மேலும் இவர்கள் கொள்ளையடித்த நகைகளை அரவிந்த் என்பவரிடம் கொடுத்துள்ளனர். அவர் அந்த நகைகளை விற்று பணமாக கொடுத்துள்ளார். இதனைத் தொடர்ந்து அரவிந்தையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களிடமிருந்து போலீசார் இருபத்தேழு பவன் தங்க நகைகள் மற்றும் இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயையும் பறிமுதல் செய்தனர்.